இன்றைய அரசியல் சூழலில் அதிகாரம், ஆடம்பரம், புகழ் இவையெல்லாம் ஒருவரை திசை திருப்புவது சாதாரணம். ஆனால் ஒரு மனிதர் அதிகாரத்தின் உச்சியில் இருந்தாலும் தன் எளிமையையும் நேர்மையையும் ஒருபோதும் விட்டு கொடுக்கவில்லை. அந்த மனிதர்தான் கக்கன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஜூன் பதினெட்டு மதுரை மாவட்டம் திருக்கோவில்பட்டியில் பிறந்தார் கக்கன். ஏழ்மையான விவசாய குடும்பம். காலணி இல்லாமல் பள்ளிக்கு சென்றார். பாட புத்தகங்களை நண்பர்களிடமிருந்து கடன் வாங்கி படித்தார். இளம் வயதில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். மகாத்மா காந்தியின் அகிம்சை வழியையும் அண்ணா, பெரியார் போன்ற தலைவர்களின் சமூக நீதி கொள்கைகளையும் இணைத்து நடந்தவர். பல முறை சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனாலும் ஒரு முறையும் தன் கொள்கையை விட்டுவிடவில்லை. சுதந்திரம் கிடைத்த பின் கக்கன் தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றினார். உண்மையால் பிரபலமானவர். மத்திய உணவுத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்தியாவில் பஞ்சம் ஏற்பட்டது. அப்போது அவர் தன் அமைச்சரவை வீடுகளில் கூட அரிசி சமைக்காமல் கேழ்வரகு, சோளம் சாப்பிட்டார். இன்று அரசியல்வாதிகள் பெரும் சொத்துக்களுடனும் ஓய்வு பெறுகிறார்கள். ஆனால் கக்கன் ஓய்வு பெற்ற போது அவரிடம் வங்கி இருப்பு வெறும் இருநூறு ரூபாய். மத்திய அமைச்சராக இருந்தாலும் பாதுகாப்பு படையினரை ஒருபோதும் பயன்படுத்தவில்லை. சாதி மத வேறுபாடுகளை கடுமையாக எதிர்த்தவர். உறவுகளுக்கு எந்த பதவியும் கொடுக்காதவர். பல குடிநீர் திட்டங்களை அறிமுகப்படுத்தியவர். முதல்வர் வாய்ப்பு அவரை தேடி வந்தபோது இது எனக்கானது அல்லதென்று அவரே ஒதுக்கிவிட்டவர். வாடகை வீட்டில் எளிமையாக வாழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணு அன்று இந்த மண்ணின் மகன் காலமானார். அப்போது அவரிடம் இருந்தது இரண்டு சட்டைகள், ஒரு வெள்ளை வேட்டி, சில புத்தகங்கள் மட்டுமே. கக்கன் அதிகாரத்தின் உச்சியிலும் எளிமையின் ஆழத்திலும் இருந்த ஒரே மனிதர். அவரது வாழ்வு நமக்கு ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடியில் நம்மை பார்த்து நம்முடைய வாழ்க்கையை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்முடைய வாழ்வில் கக்கன் ஒரு பாடம் கற்றுத்தருகிறார். அதிகாரம் என்பது அலங்காரத்திற்கல்ல, அது பொறுப்புக்காக. சொத்து சேர்ப்பது சாதாரணம், ஆனால் நேர்மை சேர்ப்பதுதான் மிகப்பெரிய செல்வம். இன்று நாம் அவரது பெயரை சொன்னால் கூட சிலருக்கு அவர் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உண்மையான தலைவர்களின் பெயர்கள் புத்தகங்களில் இல்லாவிட்டாலும் மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்திருக்கும். கக்கன்.